வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி உங்கள் Madurai Meenavan. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா வந்து நம்ம ஏரியாவில் ஜிலேபி பிடிக்கிறவர் இவர் தான் வீச்சு வீராசாமி. பெரிய பெரிய ஜிலேபியாக பிடிப்பார், அரை கிலோ முக்கால் கிலோ. இன்றைக்கி என்ன ஜிலேபி பிடிச்சி காட்டுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து உண்டான மெத்தட் பூரா இப்போ சொல்லுவாப்புல. சொல்லுங்கள் வீரா.
நீங்கள் ஒட்டுக்கண்டை பிடிக்க போகிறோம்.
ஆ.
புளிக்கண்டை பெருசு பெருசு அரை கிலோ கால் கிலோ இப்படி ஒட்டுக்கண்டை பிடிக்க போகிறோம். ரெண்டாவது வந்து இப்போ போகிற இடம் வந்து மோசமான இடம், வெறும் முள்ளுங்கல்லும் புதரமாக தான் இருக்கும். நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க, எதுக்குள்ளே போய் பிடிக்கீங்களான்னு கேட்பீங்க. பாருங்கள், நாங்கள் உள்ளே போகிறத நீங்கள் பாருங்கள், பார்த்துக்கே இருங்க. நாங்கள் உள்ளே அப்படி போகிற மட்டும் பாருங்கள்.
அது தலையில் எதுக்கு தலப்பா கட்டுறீங்க?
இதில் வந்து பீடி தீப்பெட்டி, பீடி தீப்பெட்டி செல்லு கில்லு எல்லாமே வைக்கிறதுக்கு இது வந்து.
ஆ, அது சேஃப்டியா?
ஆமாம், சேஃப்டியாக கீழே விழுகிற அளவுக்கு.
உள்ளே போகிறப்ப தண்ணி எல்லாம் கொண்டு போகிறீங்களா?
ஆ, கொண்டு போயிடுவோம் தண்ணி.
தண்ணி 10 ரூபா கேனு தான் எடுத்துகிட்டு போவார் தலைவர்.
ஆ.
சாயங்காலம் வரையும் வச்சு குடிப்பார்.
தண்ணி,
ஆ. புளி மிட்டாய் வாங்கி போட்டிருக்கீங்க.
தண்ணி, அரிசி,
ஆ. ஆ.
ரெண்டாவது புழுவு, மூணாவது மண்புழு.
மண்புழு. ஆ.
இந்த பாருங்கள், மண்புழுவை பாருங்கள்.
இவ்வளோ புழு ஏன் கொண்டு போகிறீங்க?
புழு திடீர்னு காலியாக போச்சுன்னா அதுக்காண்டி கொண்டு போகிறது.
போனால் வந்து சாயங்காலம் வரை நிற்பீங்களா?
ம், சாயங்காலம் இருப்பேன். இதுதான் புழுவு, அதை தான் கொண்டு போகிறோம் உள்ள.
ஓகே. ஆ.
டேய் வாயில போடு, வாயில போடு.
வாயில் வாயில் போடுவாங்க.
நண்பர்களே, புழுவு
மீனுக்கு பாருங்கள், நாங்கள் எவ்வளோ இது பண்ணுறோம், கஷ்டப்படும் பாருங்கள். மீனுக்கு அரிசி, ஆ, ஒரு கிலோ இருக்கும்.
புழுவே எப்படி ஒரு கிலோ இருக்குமா?
மீனுக்கு வந்து அரிசி போடணும். அரிசி போட்டு பிடிக்க போகிறோம் இப்போ அந்த மீனை.
அந்த புளி மிட்டாயெல்லாம் வச்சுருக்கீங்க, அது எதுக்கு?
நீங்கள் புளி மிட்டாய் வந்து எப்போயுமே அப்போ ஃபஸ்ட்டு டயத்தில் எடுத்து சாப்பிட்டுக்கிறதுக்கு புளி மிட்டாய்.
ஓகே, போகலாமா நண்பர்களே?
ஆ, போகலாம்.
நன்றி. நண்பர் வந்து 3 தூண்டி வச்சுருக்காரு, ஆஸ்கர் 2 தூண்டி வச்சுருக்காரு. இன்றைக்கி பிடிச்சி காட்டுறேன்னு இருக்காப்புல. ரொம்ப நாளாக இந்த வீடியோ எடுக்கணும் முயற்சி பண்ணேன், முடியலை. இன்றைக்கி தான் அதுக்கு டைம் கிடச்சிருக்கு. வீச்சு வீராசாமி இன்றைக்கி எப்படி மீன் பிடிச்சி காட்டுறாரு பார்த்துருவோம். முள்ளுக்குள்ளே வரணும்டா, கஷ்டப்படாதாண்டாரு. இன்றைக்கி எடுத்துருவோம் உங்கள் வீடியோ அப்படின்னு சொல்லி கூட போய்க்கிறீங்க. நன்றி. நண்பர் வீராசாமி இப்போ கிளம்பிட்டார். எப்படி போகிறதுன்னு இப்போ வழியை காட்டுவார். அவரோட பயணம் வந்து இது டெய்லி இதுக்குள்ளே தான் பிடிச்சிக்கிருக்காரு. நம்ம இன்றைக்கி தான் வந்திருக்கோம் வீடியோ எடுக்க. நல்லா ஜிலேபி பிடிக்கிறதுல வந்து நல்லா கெட்டிக்காரர் ஒரு வீச்சு வீராசாமி. பாருங்கள் இன்றைக்கி எப்படி பிடிக்கிறாருன்னு. ஆஸ்கர் வந்து அங்கிட்டு பிடிக்கிறாரு. ஒரு வீச்சு வீராசாமி எடுத்துகிட்டு வந்து அடுத்து அவர் எடுக்கிறேன். சும்மா என்கிட்ட போய் மீன் பிடிச்சி வராருன்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. அவர் மீன் பிடிக்கிறது எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிக்கிறாருன்னு பாருங்கள். செருப்பு போட்டு தான் போகணும், ஏன்னா உள்ளே முள்ளாக இருக்குது. அங்கே போனால் போட்டு போய்க்கிருக்காப்புல.
செருப்பு பதியாதா?
ஐயா
இந்த முள்ளுக்குள்ளே வர்றதுக்காண்டி இது ஒரு செருப்பு வாங்கினேன் நான். செருப்பே போட மாட்டேன். இந்த இதுக்குள்ளே வீடியோ எடுக்கணுன்றக்காண்டி இன்றைக்கி செருப்பு வாங்கி போட்டு வந்துக்கிறீங்க.
நண்பர்களே, இந்த இடத்த ஏன் ஓட்டி விட்டுருக்கேன்னா, இந்த முள்ளுக்குள்ளே ஒரு 20 நிமிஷம் ட்ராவலிங் இருக்குது. அதனால் ஃபுல் வீடியோ போட முடியல. அதனால் அந்த முள்ளுக்குள்ளே தான் போய்க்கிருக்கோம். கீழே ஃபுல்லாமே முள் தான் நண்பர்களே கிடக்கு. ஃபுல்லாக அந்த கருவேல முள் தான். அதுலேயும் நண்பர் நடந்து உள்ளே கூட்டு போகிறாரு. அவர் வந்து டெய்லி இதுக்குள்ளே தான் மீன் பிடிப்பேன் நண்பா அப்படின்ட்டாரு. சரி, ரொம்ப நாளாக அவர் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சி கஷ்டப்பட்டு இன்னைக்கு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி இந்த முள்ளுக்குள்ளேயே ட்ராவல் பண்ணி என்னை கூட்டு போய்க்கிருக்காரு. கிட்டத்தட்ட அதே ஒரு உள்ள ஒரு 3/4 கிலோமீட்டர் கூட்டு போயிட்டார். இந்த முள்ளுக்குள்ளேயே போய்க்கிருந்தோம். ஒரு உள்ள பறவைகள்லாம் இருந்துச்சு, பார்த்துட்டு குஞ்சு பொரிச்சிருந்துச்சி, பார்த்துட்டு அப்படியே உள்ளே போய்க்கிருந்தோம். ஒரு 3/4 கிலோமீட்டர் கூட்டு போயிட்டார் நண்பர்களே. உள்ள சகதி வந்து பதியுது, முள்ளாக கிடக்கு. அதுக்குள்ளே தான் போகிறாரு. போகிற ஒரு குஞ்சு கீழே கிடந்துச்சு, அதை தூக்கி மேலே விட்டு கூண்டில் அப்படியே போய்க்கே இருந்தோம். அது கொக்கோட குஞ்சு. போயிட்டு என்னம்மாப்பா வருதுன்ட்டு, என்ன வருது வாப்பா அப்படின்னு போகிற பூரா தூராக கிடக்கு. தூர்லேயும் அதில் ஏறி போய்க்கிருக்காப்புல அவர் சாட்டுக்கு. ஆனால் செருப்பு போட்டு வரணும் மெயினாக. செருப்பு போடாமல் வந்தோம்னா காலில் பூரா முள் குத்துரும் நண்பர்களே. இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பீடாக தான் ஓட்டுறேன். ஏன்னா இதுக்குள்ளேயே ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் ட்ராவல் பண்ணோம். முள் அவ்வளோ முள் கிடந்துச்சு. மெது மெதுவாக நடந்து அப்படியே மூவ் பண்ணி போய்க்கே இருந்தோம். நண்பர் உள்ளே போயிட்டாப்புல. நெருங்கி இப்போ இடம் பக்கத்தில் வந்துருச்சு. எனக்கு முன்னாடி போயிட்டார். ஏன்னா நான் புதுசாக வரனால அந்த முள்ளுகளை தாண்டி வர முடியல. முள் மேலே ஏறி தான் வரேன். ஃபுல்லாக முள் கிடக்கு, அதில் ஏறி ஏறி தான் போய்க்கிருக்காரு. அவர் பின்னாடியே வாக்கிங் பண்ணி போய்க்கிருக்கேன். இந்த கரைக்கு போய் சேர்ந்துட்டார். சேர்ந்துட்டு முதல் இடத்துல இந்த அரிசி போடுறாரு. அரிசி போட்டு கொஞ்ச நேரம் கழித்து தான் எடுத்து தூண்டி போடுவார். அந்த நரம்பெல்லாம் சும்மா தான் கொண்டு வந்திருந்தார். 2 குச்சி வேப்பங்குச்சி கொண்டு வந்திருந்தார். இங்கே வந்து தான் தூண்டியவே கட்டுறாரு. வீச்சு தூண்டி வச்சுருப்பார் எப்பயும். அந்த வீச்சு தூண்டி வந்து இங்கே வந்தோடனே மாற்றிக்கிடுவார், தூண்டியாக மாற்றி போடுவார். ஆனால் அந்த வீச்சு தூண்டி வச்சு வெறா பிடிப்பார் மொத்த நேரம். மீன் பிடிக்க வந்த பிறகு இதை போட்டு பிடிப்பாப்புல. கொஞ்ச நேரம் அங்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிருந்தேன் நண்பர்களே. அதுக்குள்ளேயே ஒரு கண்டையை நண்பர் தூக்கிட்டார். செல்லில் பார்த்துக்கிருந்தேன், அதுக்குள்ளேயும் தூக்கிட்டார். அதனால் அந்த வீடியோ எடுக்க முடியல. அடுத்த வீடியோ எடுத்து லைவாக பிடிச்ச வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த முதல் இடத்துனே அடித்து தூக்கிட்டாப்புல. நான் அங்கிட்டு பார்த்துக்கிருந்தேன், மீன் கீனு மெய்தா செய்தாண்டு. அதுக்குள்ளே இங்கே தூக்கிட்டாப்புல நண்பர். எப்படி எங்கள் கண்டை வந்து ஒரு அரை கிலோ கிட்ட இருக்கு நண்பர்களே.
ம் ஓகே ஓகே, எடுத்து போடு.
ம் ம் வா, சூப்பர்ப்பா, அருமையான கண்டை.
எடுத்தியா?
ஓகே, அடுத்து உள்ளே போடு. நண்பர்களே, அது வந்து மீன் கடிச்சிக்கே இருக்காது தான் எதாவது பேசாமல் இருக்கோம். நெக்ஸ்ட்டு வாய்ஸில் பேசி போடுறோம்.
ஏய், இங்கே அடிச்சுட்டாயா?
ஏய், என்னதுப்பா கீழே கிடந்தது மீனா? ஐயய்யா
ஏய் குர்ரா, ஏய் சாவி குர்ரா,
நண்பர்களே, இங்கே முன்னாடி போட்டு வச்சுருந்தோம் சும்மா யதார்த்தமாக, அதில் மீன் கிடச்சிருக்கு.
சாவி ஏன்னா
வாடா எடுத்தாண்டா வாடா வந்துடுறா.
அது பெரிய வடியில் எடுத்து தூக்கு வீரா, சூப்பர் வீரா. நாங்கள் முள்ளுக்குள்ளே போய் ஒரு 4-5 மீன் பிடிச்சோம். இப்போ கடைசியாக இங்கே ஒரு கண்டை அடித்து காட்டுறேன்றாரு, அடிச்சிட்டாப்புல. கரையிலே வந்து அடிப்பேன்றாரு, கரையிலே அடித்து மிரட்டுறேன்றாப்புல விச்சு வீராசாமி. பாருங்கள்.
அது இவர்தான் வீச்சு வீராசாமியா?
ஆமாம்,
என்ன அவன் தான், அவனுக்கு அவ்வளோதானா?
வீச்சு வீராசாமி தொட்டுருச்சுன்னா அவ்வளோதான்.
நான் எடுத்துட்டேன்ல.
அதுவும் அடுத்து ஒன்று தூக்கிட்டாரு, வீடியோ எடுக்காம விட்டேன். சூப்பர். விச்சு வீராசாமியே டஃப்பு கொடுத்துருக்காரு ஆஸ்கர் பாய். ஒய் சூப்பர்.